உன்னை நீ அந்நியனா நினைச்சுக்க. அவ ஆபிர சபீல், அல்லது உன்னை ஒரு வழிப்போக்கனாக கருதிக்கொள். ஒரு பயணத்தில் இருக்கிறோம், நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் அப்போ ஓய்வு பெறுவதற்குன்னு நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் ஓய்வு பெறுவதற்குன்னு ஒதுங்குவோம். ஓய்வு பெறுவதற்குன்னு ஒதுங்கக்கூடிய இடத்த நிரந்தரமானதாக நினைப்போமா? அங்கேயே வந்து டேரா போட்டு தங்குறதுக்கு அங்கேயே ஒரு பில்டிங்லாம் கட்டி எதுக்கு பாய் கட்டுறதா, இங்கே தான் தங்க போகிறோம் அப்படின்னு நம்ம நினைப்போமா? இது ஓய்வு பெறுறதுக்கு ஒரு 10 நிமிஷம், கால் மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் ஓய்வு எடுப்பதற்காக வேண்டி ஒதுங்கிய இடம். அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள், அந்த இடத்துல ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், அந்த இடத்துல நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், அதையெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா ஓய்வு பெறுவதற்கு தானே வந்திருக்கிறோம், இதுவாக நம்ம நோக்கம், இங்கே நம்ம காலம்புள்ள இருக்க போகிறோம். நமக்கு போக வேண்டிய இலக்கு தூரம் நிறைய, நம்ம சவுதிக்கு போயிட்டு இருக்கிறோம், சவுதிக்கு தான் நம்முடைய இலக்கு என்று சொன்னால் இடையில ஓய்வு பெறக்கூடிய இடங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியெல்லாம் சிரமங்களையெல்லாம் இலகுவாக நம்ம பொறுத்துக்கொள்வோம். அதுபோல இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவு சிரமங்கள் அசௌகரியங்கள் ஏற்பட்டாலும் இலக்கு தெளிவாக இருக்கணும். இந்த உலகம் ஓய்வு பெறக்கூடிய இடம். நம்ம அல்லாஹ் நம்மளை சோதிப்பதற்காக வேண்டி நம்ம எப்படி செயல்படுகிறோம், எப்படி அல்லாஹ்வுக்கு நம்ம கட்டுப்படுறோம், எப்படி இறைவனை வழிபாடு செய்கிறோம் என்பதையெல்லாம் சோதிப்பதற்கு தான் இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மளை அனுப்பியிருக்கிறான். நம்ம இலக்கு மறுமை. அந்த மறுமையை நோக்கி பயணிக்கக்கூடிய பயணத்தில் இந்த உலகத்தில் எனக்கு எந்த துன்பம் ஏற்பட்டாலும் சிரமம் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் நான் பெரிதிப்படுத்த தயாராக இல்லை, இலக்கு மறுமை அப்படின்னு போயிடுவோம். அப்போ மறுமை என்கிற அந்த இலக்கில் அல்லாஹுவை வணங்குவதற்காகத்தான் நாம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த இலக்கில் தெளிவாக இருப்போமே ஆனால் எந்த ஒன்றும் நம்மை திசை மாற்றி அழைத்து செல்வதற்கு இடம் கொடுக்க மாட்டோம்.